டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் போலீஸ் தேர்வுக்கான 100 நாள் பயிற்சி திட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதனுடைய நோக்கம் 100 நாட்கள் 100 தேர்வு 100% வெற்றி. இதை பற்றி நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணி தெரிந்து கொள்ளலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா சயின்ஸு, சோசியல், தமிழுக்கான 6th to 10th question bank அவைலபிளாக இருக்குது. காவலர் தேர்வு, எஸ்ஐ தேர்வுக்கு படிக்கக்கூடிய மாணவர்கள் வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். தீப்பாறைகள் சிதைவடைவதனால் உருவாகும் மண் வகை என்ன? ஸோ தீப்பாறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா கரிசல் மண் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ செகண்ட் கொஷின், சம காற்றழுத்த கோட்டை குறிப்பது, சம காற்றழுத்த கோட்டை குறிக்கக்கூடியது என்ன? Option isobar, C option. பாறை குழம்பு டேஸ் அடுக்கில் காணப்படுகிறது. ஆப்ஷன் கவசம் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். ஜெட் விமானங்கள் பறப்பதற்கு ஏதுவாக உள்ள வளிமண்டல அடுக்கு. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து ஏரோப்ளைன் பறக்கிறதுக்கு எந்த அடுக்கு அப்படின்னு நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ ஜெட் விமான அடுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் வந்து மீள் அடுக்கு. ஸோ மீள் அடுக்கு அப்படின்னா ஸ்ட்ராட்டோஸ்பியர், சரிங்களா? அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் யார், யார் இருந்தாங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கேன். ஸோ ஆப்ஷன் டாக்டர் சச்சிதானந்த சிங்கா அப்படிங்கிறது சரியான ஆன்சர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இத்தாலிய பாணியில் எழுதியவர் யார்? Option C option Prem Behari Narain Raizada. கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் யார்? Option Henri Becquerel. தற்போது சொத்துரிமை பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு? ஆப்ஷன் பிரிவு 300A. தற்போது அடிப்படை கடமைகள் மொத்தம் எத்தனை உள்ளது? Option D 11. நவீன வேதியியலின் தந்தை லவாய்சியர். வேதியியலின் தந்தைனா தான் நமக்கு ஆப்ஷன் பி கொடுக்கணும். தன்வெப்ப ஏற்புத்திறனின் எஸ்ஐ அலகு என்ன? Option C. அதிர்வெண்ணின் எஸ்ஐ அலகு ஆப்ஷன் ஹெச். வைரத்தின் மாறுநிலை கோணம் எஸ்ஐயில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு கொஷின். ஆப்ஷன் 24.4 டிகிரி. நிக்ரோமின் கலவை என்ன? Nickel plus chromium. ஆக்சிஜனுக்கு ஆக்சிஜன் என்று பெயரிட்டவர் யார்? Option A Lavoisier. நியூட்ரான்களை கண்டறிந்தவர் யார்? James Chadwick. காரமண் உலோகங்கள் காணப்படும் தொகுதி? தொகுதி 2.
மின்னிறக்க விளக்குகளில் ஆரஞ்சு பகுதியாக பயன்படும் வாயு? Option B neon. பன்னா உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள மாநிலம்? மத்திய பிரதேஷ். தேனீ வளர்ப்பின் பெயர்? Option B apiculture. அயல்நாட்டு கால்நடை இனத்தின் பெயர்? போஸ் டாரஸ். விட்டமின் டி குறைபாட்டு நோய்? Option D rickets. இருபண்பு கலப்பு புறத்தோற்ற விகிதம்? Option C 9:3:3:1. மது அருந்துபவர்களை பாதிப்பது? சிறுமூளையை பாதிக்கும். நிரந்தர குழந்தை பிறப்பு கட்டுப்பாட்டு முறை? ஆப்ஷன் இரண்டும் சரி. வாசக்டமி, டியூபக்டமி. அதாவது ஆண்களுக்கு செய்யக்கூடிய கருத்தடை, பெண்களுக்கு செய்யக்கூடிய கருத்தடை. லாஸ்ட் வீடியோவில் ஆண்களுக்கு செய்யக்கூடிய கருத்தடையை பற்றி பார்த்தோம். ஸோ அது தொடர்ந்து நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் புரியும். ஸோ அதனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் தான் கொடுத்துட்ருக்கேன். லாக்டோஜெனிக் ஹார்மோன் என்று அழைக்கப்படுவது எது? Option prolactin. முதலாளித்துவத்தின் உச்சகட்டமே ஏகாதிபத்தியம் என்று கூறியவர் யார்? Option B Lenin. Rowlatt சட்டத்தை கருப்பு சட்டம் என்று அழைத்தவர் யார்? ஆப்ஷன் சி காந்தியடிகள். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்ற இடம்? Option A Amritsar. Chauri Chaura நிகழ்வு நடைபெற்ற ஆண்டு? Option B 1922. சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர்? Option D Periyar. செய் அல்லது செத்துமடி என்ற முழக்கத்தை கூறியவர்? ஆப்ஷன் ஏ காந்தியடிகள். இந்தியாவின் மிகப்பெரிய துறை? ஆப்ஷன் பணிகள் துறை. உலக வர்த்தக அமைப்பின் தலைமையகம் எங்கு உள்ளது? Geneva, Switzerland. Dash இந்தியாவில் தோன்றியதால் உணவு தானிய உற்பத்தியில் தன்னிறைவு பெற வழிவகுத்தது. ஆப்ஷன் மிக முக்கியமானது பசுமை புரட்சி. இந்தியாவில் முதல் முதலாக வருமான வரியை அறிமுகப்படுத்தியவர் யார்? Option sir James Wilson. ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படக்கூடியது? Option B Chennai. இந்தியாவின் தென்கோடி முனை? இந்திராமுனை. தென்முனை அப்படின்னா நமக்கு கன்னியாகுமரியை சொல்லலாம். தென்கோடி முனைங்கிறதுனால இந்திராமுனை. உலகின் கூரை என அழைக்கப்படக்கூடியது? பாமீர் முடிச்சி. உலகில் உயரமான சிகரம்? Option B Everest. India ஒரு துணைக்கண்டம். இந்தியாவில் தங்க இலை பயிர் என அழைக்கப்படக்கூடியது?
Option C சணல். சமத்துவ உரிமை பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு விதி 14 முதல் 18 வரை. விதி 32ஐ இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று கூறியவர்? Option B Ambedkar. முப்படைகளின் தலைமை தளபதி? பி ஆப்ஷன் குடியரசுத் தலைவர். தேசிய அவசர நிலை பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு பிரிவு 352. சூரிய ஒளி பூமியை வந்தடைய எடுத்துக்கொள்ளும் காலம் 8 நிமிடங்கள் 20 வினாடிகள். மின்னோட்டத்தின் அளவை தேர்ந்தெடுக்க பயன்படுவது மின்தடை மாற்றி. பிளம்மிங் வழக்கை விதியின் மற்றொரு பெயர் மின்னியற்றி விதி. புவியீர்ப்பு முடுக்கம் ஜியின் மதிப்பு 9.8 மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். இந்த கொஷின் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? டியர் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய மதிப்பெண் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸோ உங்களுக்கு தேவையான புத்தகங்கள், கிளாஸஸ் ஏதோ ஒன்று எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் நம்மளை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். All the best, good luck.